என் சாதிக்காரன், என் சாதியில நல்ல குடும்பம், அதை நான் விசாரிச்சுட்டேன். இந்த நல்ல குடும்பத்துக்கு 150 பவுன் நகை போட்டேன். என் பிள்ளை ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு செத்தா அந்த மரணத்திலே எனக்கு ஒரு சந்தோஷம்ன்றான். அட மடப்பயல்களா,
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும்.
சினிமாவா நடக்குது? என்ன நடந்தாலும் நெளிவு சுழிவா போமா. இவரே சொல்றாருங்க அந்த அப்பா.
எனக்கு இவர் பேசும்போது இப்போ அந்த காலத்துல சதின்னு உடன்கட்டை ஏறுறது எதுக்காக? கணவன் இல்லைன்னா நீங்க இருக்கக்கூடாதுன்னு. இப்ப இவர்
கணவன் இல்லைன்னா நீ வந்து ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கு போயிருவோம், அதனால உன்னைய கொன்றுறோம். அதுதான் அங்க இருந்த அப்படிதான்.
இப்ப இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி.
என் பிள்ளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியா யாரு கூடயாவது போயிருக்குமே. இது ஒரு வகையான கொலை தான். இதுக்கு அவங்க அப்பாவும் காரணம்.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட உரையாடுறதுக்காக முனைவர் தோழர் சுந்தரவல்லி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சமீபத்துல இந்த வரதட்சணைக்காக கேட்டு அதை கொடுமைன்னு கூட சொல்ல முடியாது, உயிரிழந்திருக்காங்க. அது ஆமா, அதுக்கும் முக்கியமா வந்து பெற்றோரே இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன விட்டுருக்காங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற முறையில அவ எப்படியோ இறந்துட்டா, அதுல எனக்கு பெருமையா தான் இருக்குன்ற ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க.
படுகொலை தான் அது ஒரு வகையில. எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேள்வி நீங்க கேட்டது. ஏன்னா அந்த வீடியோ கீழே யாருமே இது குறித்து பேசல. ஆனா எனக்கு இந்த வார்த்தை குத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் ராத்திரி நான் பார்க்கும்போது, ஆனா இப்படி பேசியிருக்கிறான், பெத்த பிள்ளை செத்துருக்கு, ஒருத்தனுக்கு ஒருத்தி. நீங்க அந்த ஃபிக்ஸ் பண்ற கல்யாணம் இருக்குல்லங்க, அதுவே அது நல்ல குடும்பம், என் சாதிக்காரன், என் சாதியில நல்ல குடும்பம், அதை நான் விசாரிச்சுட்டேன். இந்த நல்ல குடும்பத்துக்கு 150 பவுன் நகை போட்டேன், 60-70 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்தேன், அவங்க அந்த கார் கேட்டாங்க வாங்கி கொடுத்தேன். இப்படி ஒரு பெரிய செட்டப் இருக்குல்ல, இது சாதிய செட்டப். இந்த சாதிய மனநிலை இருக்குல்ல, அது என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அதுல பெருமை பேசும். இந்த சாதிய மனநிலை என் பிள்ளையுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்காது. அது மூளை வந்து எப்படி இது பண்ணியிருப்பாங்க, டியூன் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னா, நேர்மை, நீதி, நியாயம் அந்த பக்கம்லாம் போக விட மாட்டாங்க. உனக்கு பெருமையானது சாதி தான். அந்த சாதியால் என்னையா கண்டுபிடிச்சிங்க, என்னையா ஜெயிச்சிங்கன்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது, கோவணம் கூட இருக்காது உண்மையை சொல்ல போனால். ஆனால் கோவணம் மற்றவனும் சேர்ந்து சாதி பெருமை பேசிகிட்டே இருப்பாங்க. இது திட்டமிட்டு ஆரிய பார்ப்பனியம் நம்ம மூளைக்குள்ளே திணிச்சு, நீ என் பக்கத்தில் கை நீட்டிடக்கூடாது, நீ உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கிட, என் பக்கத்துல கை நீட்டி, என் அதிகாரத்துக்கு எதிராக கை நீட்டி, என் கல்விக்கு எதிராக கை நீட்டி, எனக்கு எதிராக நீ வந்து போராட்டம் நடத்தி கால் மேல கால் போட்டு நான் வருவேண்டா அப்படின்னு நீ சொல்லிடக்கூடாது. அப்படி சொல்லாம இருக்கணும்னா உன் மூளையில சாதி இருக்கணும். அப்ப சாதி இருந்தா தான் நீ இன்னொருத்தனை கீழேன்னு நினைச்சிட்டு இருப்ப. இன்னொருத்தனை கீழேன்னு நினைச்சிட்டு இருந்தா தான் அவனை ஒடுக்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருப்ப. நான் மேல உன்னை சுரண்டிட்டு இருக்கேனே, என்னை நீ பார்க்க மாட்ட. இதுதான் சாதி செட்டப். இந்த மனநிலையில தான் அவங்க அப்பா பேசுறாரு. என் பிள்ளை ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு செத்தா அந்த மரணத்திலே எனக்கு ஒரு சந்தோஷம்ன்றான். அட மடப்பயல்களா, என்ன பண்ணிருக்கணும்? சட்டையை பிடிச்சி உலுக்கி இருக்கணும். ஏண்டா என் பிள்ளைவுடைய சாவுன்னா உனக்கு இதா இருக்கான்னு உலுக்கி இருக்கணும். ஒண்ணு வாமா, என்ன பெரிய உலகத்துல ஆம்பளைங்க இல்லையா, வாமா கொஞ்ச நாள் நீ அமைதியா இரு, சரியாயிருக்கோ, உனக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன். எங்க ஊர்லலாம் அதை செய்வாங்கங்க. முரட்டு பயலுக்கு தான் மதுரைக்காரங்க. ஆனா அறுத்து கட்டுறதெல்லாம் அவங்க மொத ஆளுங்க. உடனே டப்புன்னு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த இதில் உண்மையிலே எனக்கு அது சந்தோஷம் தான் நான் நினைப்பேன். ஏங்க ஒரு பொண்ணு ஒருத்தன் கூடயே வாழ்ந்து அவனுக்காகவே எந்த காலத்துல உட்காந்துருக்கோம்? ஒரு அயோக்கியன்னு தெரியுது, அவன் நம்ம பிள்ளைய சுரண்டான்னு தெரியுது, பாலியலாவும் சுரண்டான், பொருளாதாரமும் சுரண்டான். அந்த குழந்தை அங்க எவ்வளவு சிக்கி சீரழிறா. நீ என்ன அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்க? சினிமாவா நடக்குது? என்ன நடந்தாலும் நெளிவு சுழிவா போமா. இவரே சொல்றாருங்க அந்த அப்பா, நெளிவு சுழிவா போகணுமா? ஏன் போகணும்?
அந்த பொண்ணோட ஆடியோலயே அதான் சொல்லியிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அப்ப என்ன அவர் பேசுறாரு அப்படின்னா, அந்த குழந்தைய பேசுறதுல வச்சு நம்ம சொல்லும்போது நெளிவு சுழிவா போ, விட்டு கொடுத்து போ. ஏங்க விட்டு கொடுக்கறது அப்படின்னா ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கணும். அதுதானே பார்ட்னர்ஸ். ரெண்டு பேர் இருக்கோம்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க, அப்படி சொல்லி பழகுங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கே நீ ஏன் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க? விட்டு கொடுத்து போ, அமைதியா இரு, லட்சணமா இரு, பொறுமையா இரு, நிதானமா இரு. ஏன் நீ ஆடு, இந்த பக்கம் ஆட விட்டுறது. இது என்ன மாதிரிங்க?
எனக்கு இவர் பேசும்போது இப்போ அந்த காலத்துல சதின்னு உடன்கட்டை ஏறுறது எதுக்காக, கணவன் இல்லைன்னா நீங்க இருக்கக்கூடாதுன்னு. இப்ப இவர் இதை பெருமையா சொல்றதும்
கணவன் இல்லைன்னா நீ வந்து ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கு போயிருவோம், அதனால உன்னை கொன்றுறோம். அதுதான் அங்க இருந்த இது.
இப்ப இதுவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி.
அப்படிதான் நீங்க அனுசரிச்சு போ அப்படின்னா எப்பங்க அனுசரிக்கலாம்? நம்ம அம்மா அப்பா கிட்ட அனுசரிச்சு போகாதா? நம்மளும் கேட்போம், ஒரு பொருள் வாங்கி தர முடியாது, சண்டை போட்டு கேட்டு வாங்குவோம். 1000 சண்டை நம்ம அம்மா அப்பா கூடயும் நடந்திருக்கு. அதுக்காக நம்ம யாரையும் கொல்லலை, யாரையும் இது பண்ணல, நமக்கு நல்லா தெளிவா தெரியும். ஆனா ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கு சொல்லி தராம அடங்கிப்போ அடங்கிப்போன்னு பொம்பளை பிள்ளைகள் சொல்றாங்களே, அதுதானே தோல்வியில முடியுது, தற்கொலையில முடியுது. அந்த பிள்ளையை எதிர்கொள்ள நீ பழக்கவே இல்லைல்ல. நீ சாதி மண்டையில ஊத்தி வச்சிருக்கே, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள அந்த பிள்ளைய பழகி இருந்தேன்னா தற்கொலை பண்ணிருக்குமா? ஒரு மணி நேரத்துல 12 to 1 ஒரு மணி நேரத்துல தற்கொலை பண்ணிக்கிச்சு. அப்ப நீ என்ன வளர்த்தீங்க பிள்ளைய? அது வந்து 10-50 பேரை வச்சு வேலை வாங்குச்சுன்றீங்க. 10-50 பேரை வச்சு வேலை வாங்கின ஒரு பிள்ளை டப்புன்னு ஒரு மணி நேரத்துல தற்கொலை பண்ணுமா?
இது என்ன? அதுதாங்க பிரச்சனையை எதிர்கொள்ள பெண் குழந்தைகளுக்கு கத்து கொடுக்காம நீ இப்படித்தான் இருக்கணும் டிசைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளை விளங்கவே விளங்காது. இந்த தற்கொலைகள் தொடரும். அப்ப இந்த பெருமை பேசுற அப்பாங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், நமக்கு வாழ்க்கையே ஒரே வாழ்க்கை தான். 7 பிறவி, 8 பிறவி, 15 பிறவி அதெல்லாம் நம்ம பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை, அதுக்கு ப்ரூஃபும் இல்லை. ஸோ இதுதான் நம்ம பிறந்திருக்கிற ஒரே வாழ்க்கை. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம குழந்தைங்க சந்தோஷமா இருக்கணும். அது ஒரு முடிவு தேர்ந்தெடுக்கிறதுக்கான பயிற்சியை கொடு. கல்வியா இருந்தாலும், ஆடையா இருந்தாலும், வாழ்க்கையா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும், வாழ்க்கை துணையா இருந்தாலும் குழந்தைங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அவங்க அதுக்கான பயிற்சி கொடுக்கணும். நீ இப்படி போ, இது சரி, வா டிஸ்கஸ் பண்ணு, இது சரி, இது சரி அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒரு சூழ்நிலை குடும்பத்திலே உருவாக்கலையே. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதியம் மண்டி கிடக்கிற, பணம் மண்டி கிடக்கிற ஒரு ஏரியால நீங்க எந்த நேர்மையான ஒரு வழிமுறையும் குழந்தைங்களுக்கு கிடைக்காது. அந்த குழந்தைங்க அடிமையா தான் இருப்பாங்க. இங்க பசங்களும் அப்படிதான். அங்க இருக்கிற பசங்க மட்டும் கிடையாது, அங்க பசங்களும் அப்படிதான். அவனும் இப்படிதான் இத்து போனவனா இருப்பான். கொஞ்சம் யோசிச்சிருந்தா சரி செஞ்சிருப்பான்ல இதை. அந்த மாப்பிள்ளை கொஞ்சம் யோசிக்கிறான், சரி பண்ணிக்குவோம்ப்பா, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, சரி பண்ணிருக்கலாமே. ஏன் அவனும் அப்படியே இருக்கான்னா, இந்த ரெண்டு குழந்தைங்களுமே சாதி குழந்தைங்க, சாதியால வளர்க்கப்பட்ட குழந்தைங்க. இந்த சாதியால் வளர்க்கப்பட்ட குழந்தைங்களுக்கு முற்போக்கா யோசிக்க முடியாது, ஒரு பிரச்சனையை அணுகுகிற தைரியம் இருக்காது, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வோண்டா அப்படின்ற தெனாவட்டு இருக்காது. நமக்கு இல்லாத பிரச்சனையா? ஒத்த குழந்தைய தூக்கிட்டு தனியா சென்னைக்கு வந்து இன்னைக்கு நான் எனக்குன்னு ஒரு இடத்த உருவாக்கியிருக்கேன். என்ன எதிர்கொள்ள முடியாதது? முடியும். ஆனா அதுக்கான பயிற்சி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கல. இந்த சாதிய சமூகம் இப்படித்தான் ஒடுக்கும் ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும். அதுதான் இந்த சாவுல நம்ம கத்துக்க வேண்டிய விஷயமா நான் பாக்குறேன். இந்த மரணம் சாதியினுடைய இழிவை காட்டுது. பணத்தை வச்சுட்டு எனக்கு பிடிச்ச சாதிக்காரனுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்தா நல்லா இருப்பான்னு நினைக்கிற அந்த நினப்புல விழுந்த இடிதான் இது. பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை உருவாக்கி கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அதுதான் இந்த குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை குறைந்தபட்சம். நேத்து ஒரு அம்மா அழுதாங்கங்க, ஒரு பவுன் நகை. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, என் புள்ள லவ் பண்ணி இருந்து கட்டிட்டு போயிருந்தா கூட நிம்மதியா இருக்கும்னாங்க. நீங்க ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த பணம் வச்சிருக்கிற சாதிக்காரனுக்கு ஒரு மனநிலை இருக்கு. அந்த மனநிலை அதிகார வர்க்கம் கட்டமைத்த அந்த மேல்நிலையிலிருந்து இறங்கிடக்கூடாதுன்ற ஒரு பார்வை இருக்கு. இந்த அம்மா என்ன அழுதுது, என் புள்ள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியா யாரு கூடயாவது போயிருக்குமே, ஒரு பவுனுக்கு. என்கிட்ட காசு இல்லையே 5 பவுன் போடுறது, என்கிட்ட காசு இல்லையே 4 பவுன் போட்டேனே, 1 பவுன் தர்றேன்னு, 1 லட்சங்க இன்னைக்கு ஒரு பவுனு செய்கூலி சேதாரம்லாம் நான் போடுறேன்னு சொல்றாங்க. அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, என் புள்ள காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அது எங்கேயோ நல்லா இருந்திருக்குமே. இந்த வார்த்தை ஏன் வருதுன்னா, ஏன்னா இவங்க உழைக்கிறவங்க, உழைக்கிறவங்களுக்கு வழி தெரியும்.
உழைக்கிறவங்களையும் சாதி பெருமை பேசுறவங்க இருக்காங்க. இந்த இழப்பு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வலியை கொடுத்தாலும், ஆனா இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவன் புள்ள உசுரோட கண்ணில் பார்க்கலாம். அந்த மரணத்திலையும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இதான் சாதி இறுக்கத்துக்கும் உழைக்கிற மக்களுக்கு இருக்கிற வித்தியாசம்னு பார்க்குறேன். ரொம்ப மோசமான டெத்து. இது ஒரு வகையான கொலை தான். இதுக்கு அவங்க அப்பாவும் காரணம், பொண்ணுடைய அப்பனும் காரணம், எதிரில் இருக்கிற சம்பந்தக்கார வீடும் காரணம் தான் நான் நினைக்கிறேன். இது சாதி அடிப்படையில் இந்த குழந்தை செத்து போயிருக்கு. அவங்க அப்பனையும் கைது பண்ணும். பெண்களுக்கு எதிரான வன்முறையில் குடும்பங்களுடைய ரோலும் இருக்குது, சாதி, மதம், சடங்குகள் இது எல்லாமே இருக்குது. அப்போ கடவுள் நம்பிக்கை உட்பட இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு தெளிந்த வாசிப்பும் புரிதலும் உரையாடலும். இப்போ நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பேசுறது என்னை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓ, நான் இப்படி நினச்சிட்டு இருந்தேன், சரி பண்ணிக்கிறேன். நான் பேசுறது உங்கள் உடைய ஒரு சின்ன கருத்தை திருத்திக்கிறதுக்கு அல்லது கூர்த்திட்டிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். இந்த உரையாடலை பெண்கள் மீட்டெடுக்கணும். ஸோ வாசிக்கணும், படிக்கணும், கட்டாயம் படிக்கணும், கட்டாயம் டிகிரி வச்சுருக்கணும், பொருளாதாரமாக கட்டாயம் காலில் நிற்கணும், வாசிக்கணும், அரசியலாக இருக்கணும். அதுதான் மாற்றம், வேற மாற்றமே இல்லை. இல்லைன்னா சிக்கி செத்துருவோம்.
கண்டிப்பா இந்த உரையாடலே கூட ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருத்தர் மாறுறதுக்கு ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கும்னு நம்புறேன். எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சிப்பா.